ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி மதியானம் என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி சாப்பாடு வச்சுருக்கிறேங்க. சுட சுட சாதம் வச்சுருக்கிறேன், சாம்பார் வச்சுருக்கிறேங்க. பாசிப்பருப்பு, பருப்பு துவரம் பருப்பு போட்டு பூசணிக்காய், கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார் வச்சுருக்கிறேங்க. தேங்காய் அரைச்சி விட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பூசணிக்காய் வந்து வ- வணக்கியிருக்கிறேன். நேற்று ஊருக்கு போயிருந்தேங்க. அங்கே காட்டிலேருந்து ஒரு பூசணிக்காய் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. பொரியல் வச்சுட்டு தேங்காய் போடல. புடலங்காய் ஒன்று இருந்துச்சுங்க. அதை வந்து சும்மா அப்படியே வறுத்துட்டேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு லைட்டாக இறக்கும்போது கொஞ்சம் கரம் மசால் போட்டு தட்டியிருக்க ரொம்ப அருமையாக இருக்குது. வீட்டில் இப்போ இப்போ தான் அவர் சாப்பிட்டு சொன்னார், சூப்பராக இருக்குதுன்னாரு. ரசம் வச்சுருக்கிறேங்க. இவ்வளோதாங்க எங்கள் மதியான சாப்பாடு. கரும்பு கொடுத்தாங்க மேலே அவங்க வீட்டுக்காரங்க கரும்பு கொடுத்தாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.